இந்தியாவின் மின்சார மற்றும் எரிசக்தி தேவையில் அறுபது சதவீதத்திற்கும் அதிகமானவை நிலக்கரியிலிருந்தே இன்னும் உற்பத்தி செய்யப்படுகிறது. இதை குறைத்து கார்பன் இல்லாத தூய எரிசக்தியை பெருமளவில் பெறுவதற்கு தற்போது மிகப்பெரிய வாய்ப்பாக அணுசக்தி மட்டுமே உள்ளது. காற்று மற்றும் சூரிய சக்தி மிக சுத்தமான எரிசக்தி என்றாலும் குறிப்பிட்ட நேரங்களில் மற்றும் பருவ காலங்களில் மட்டுமே இது கிடைக்கிறது. இவற்றிலிருந்து தேவையை பூர்த்தி செய்ய பெரிய அளவிலான சேமிப்பு வசதிகள் தேவைப்படுகிறது. சூரிய சக்தி மற்றும் காற்று போன்ற புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலங்களை பவர் கிரைண்ட் உடன் இணைப்பதில் சில முக்கியமான சவால்கள் மற்றும் கூடுதல் செலவுகள் உள்ளன. மேகமூட்டம் அல்லது காற்று இல்லாத நேரங்களில் திடீரென மின் உற்பத்தி குறையும் போது அதை ஈடுகட்ட உடனடி மாற்று ஏற்பாடு தேவைப்படுகிறது. இது மின் கட்டமைப்பில் சிக்கலை அதிகரிக்கிறது. மேலும் இரவு நேரங்களில் மின்சாரத்தை பயன்படுத்த மிகப்பெரிய பேட்டரி அமைப்புகள் அல்லது பம்ப்டு ஸ்டோரேஜ் தேவைப்படுகிறது. இதற்கான முதலீடு மிகவும் அதிகமாகும். மேலும் சூரிய ஒளி அல்லது காற்றாலைகள் அதிகம் உள்ள இடங்கள் பெரும்பாலும் நகரங்களிலிருந்து தொலைவில் இருக்கும். அங்கிருந்து மின்சாரத்தை கொண்டுவர புதிய மின்பாதைகளை அமைக்க அதிக செலவாகும். ஆனால் அணுசக்தி தொடர்ச்சியான அளவில் அதிக சுமை திறன் கொண்ட மின்சாரத்தை வழங்குகிறது. ஆண்டு முழுவதும் எல்லா நாட்களிலும் நேரங்களிலும் அணுமின் நிலையங்கள் தொடர்ச்சியாக இயங்குகிறது. இது சுலபமாக எல்லா இடங்களுக்கும் அமைக்கக்கூடியது, எளிதாக மின்சாரத்தை அனுப்பக்கூடியது, மின்தடை அபாயங்கள் இல்லாமல் பெரிய அளவிலான புதுப்பிக்கத்தக்க ஒருங்கிணைப்பை அனுமதிக்கிறது. மேலும் நிலக்கரி போன்ற எரிபொருட்களை எரிக்கும் போது வெளியாகும் கார்பன் டை ஆக்சைடு போன்ற பசுமை இல்ல வாயுக்கள் அணுசக்தியில் இல்லை. இது இந்தியாவின் சுத்தமான எரிசக்தி இலக்குகளை அடையவும் பருவநிலை மாற்றத்தை எதிர்கொள்ளவும் உதவுகிறது. மேலும் அணுசக்தியின் அடர்த்தி மிகவும் அதிகமாகும். ஒரு சிறியளவு யுரேனியம், எடுத்துக்காட்டாக ஒரு மாத்திரை அளவுள்ள யுரேனியம் ஒரு டன் எடை அளவுள்ள நிலக்கரி தரும் மின்சாரத்திற்கு இணையான ஆற்றலை வழங்கவல்லது. மேலும் நிலக்கரியை பயன்படுத்தும் அனல் மின் நிலையங்களுக்கு தேவைப்படும் நிலப்பரப்பை விட அணுமின் நிலையங்களுக்கு தேவைப்படும் நிலப்பரப்பு மிகவும் குறைவாகும். மேலும் சூரிய மின் உற்பத்தி சீனாவின் கட்டுப்பாட்டில் உள்ள சப்ளை வசதிகளை பெரிதும் சார்ந்துள்ளது. குறிப்பாக பாலிசிகான் வேஃபர்கள் மற்றும் அரிய மண் கலவை ஒன்றுக்காக நாம் சீனாவை நம்பியிருக்க வேண்டியுள்ளது. இந்நிலையில் India நூறு சதவீத பசுமை எரிசக்தியை அடையும் இலக்குடன் தனது அணுசக்தி விரிவாக்கத்தை ஒரு காலக்கெடுவை நிர்ணயித்து சீரமைத்து வருகிறது. இரண்டாயிரத்து எழுபதுக்குள் கார்பன் இல்லாத நிகர பூஜ்ய உமிழ்வை அடையும் பரந்த உக்தியை வகுத்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக அரசாங்கத்தின் புதிய கொள்கை திட்டங்களின்படி தற்போதைய எட்டு புள்ளி எட்டு ஜிகாவாட்டிலிருந்து இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழுக்குள் அணுசக்தி திறனை நூறு ஜிகாவாட்டாக அதிகரிக்க திட்டமிட்டுள்ளது. இந்நிலையில் இந்திய அரசு சமீபத்தில் அறிமுகப்படுத்தியுள்ள சாந்தி என்கிற அணுசக்தியை நிலையான முறையில் பயன்படுத்துதல் மற்றும் மேம்படுத்துதல் மசோதா இரண்டாயிரத்து இருபத்தைந்து இந்தியாவின் அணுசக்தி விரிவாக்கத்திற்கு அடிப்படையாக அமையவுள்ளது. இந்த சாந்தி மசோதா இந்தியாவின் அணுசக்தி துறையில் தனியார் நிறுவனங்கள் பங்கேற்க அனுமதிக்கிறது. பொறுப்பு மற்றும் ஒழுங்குமுறை தடைகளை சீர்திருத்துவதன் மூலம் இந்த மசோதா அணுசக்தி திட்டங்களில் வங்கி நிதி உதவி பெறக்கூடியதாகவும் முதலீடு செய்யக்கூடியதாகவும் ஆக்குகிறது. மேலும் சாந்தி மசோதாப்படி புதிய தலைமுறை உலைகள், மட்டுப்படுத்தப்பட்ட வடிவமைப்புகள் மற்றும் உள்நாட்டு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடுகளை பயன்படுத்துவதை எளிதாக்குகிறது. இது இந்தியாவின் நீண்டகால மூன்று கட்ட அணுசக்தி திட்டத்துடன் ஒத்துப்போகிறது. புதிய சாந்தி மசோதா ஆற்றல் இறையாண்மை மற்றும் மின் கட்டமைப்பு மீள்திறனை வலுப்படுத்துகிறது. இந்த மசோதாவின் ஆதரவால் அணுசக்தி திறனை விரைவாக அதிகரிப்பதற்கும் பொதுத்துறை முயற்சிகளை பூர்த்தி செய்யும் வகையிலும் இருக்கும். இது பொதுத்துறையினருக்கு புத்தாக்கம் மற்றும் மூலதன வரவுகளை செயல்படுத்துவதற்கு மிக முக்கியமானவை. இந்நிலையில் அணுசக்தி பயன்பாட்டில் ஒரு சதவீதம் அதிகரிப்பு பசுமையில்ல வாயு உமிழ்வில் நீண்ட காலத்திற்கு பூஜ்ஜியம் புள்ளி பதினாறு சதவீதம் குறைப்பை ஏற்படுத்தக்கூடும். இது ஒரு காலநிலை தீர்வாக அதன் திறனை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. குறிப்பிடத்தக்க வகையில் இந்தியாவின் அணுசக்தி உற்பத்தி உலக சராசரியை விட இரு மடங்கு வேகமாக வளர்ந்து வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்தியாவின் அணுசக்தி திறன் நான்கு புள்ளி நான்கு சதவீதமாக விரிவடைந்தது. இது உலக சராசரியான இரண்டு புள்ளி இரண்டு சதவீதம் உடன் ஒப்பிடும்போது அதிகமாகும். இது ஒரு தூய்மையான எரிசக்திக்கு முழு ஆதாரமாக உள்ள அணுசக்தி மீது India கொண்டுள்ள அர்ப்பணிப்பை வெளிப்படுத்துகிறது. இந்தியாவின் கார்பன் வெளியேற்றத்தை குறைக்கும் இலக்குகளின் பின்னணியில் அணுசக்தி என்பது ஒரு அரசின் விருப்பத்தின் அடிப்படையில் அல்ல, அது ஒரு அத்தியாவசியமான சக்தி என்பது குறிப்பிடத்தக்கது.